பிரித்தானியாவின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நோக்கில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் உயிரியல் விஞ்ஞானம் போன்ற துறைகளில் உள்ள சர்வதேச நிபுணர்களை ஈர்ப்பதற்காக விசா கட்டணங்களை மீள வழங்கும் புதிய திட்டத்தை ஐக்கிய ராச்சியம் அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள பிரித்தானிய நிதி அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் இந்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். செயற்கை நுண்ணறிவு, ஆழ்கடல் தொழில்நுட்பம் மற்றும் தூய எரிசக்தி போன்ற துறைகளில் பிரித்தானிய நிறுவனங்களில் இணைவரும் நிபுணர்களுக்கான விசா கட்டணங்கள் அரசாங்கத்தினால் மீண்டும் வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் சர்வதேச நிறுவனங்கள் பிரித்தானியாவில் தமது கிளைகளை இலகுவாக விரிவுபடுத்துவதற்காக அவற்றுக்கான விசா அனுசரணை உரிமங்களை புதிய முறை அறிமுகப்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அத்தோடு பிரித்தானியா ஸ்திரத்தன்மை கொண்ட ஒரு நாடு, முதலீடு செய்வதற்கு உலகின் மிகச்சிறந்த இடம் இதுவே என்ற செய்தியை டாவோஸ் மாநாட்டில் ரீவ்ஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்த மாநாட்டின் போது கிரீன்லாந்து விவகாரத்தில் ஐரோப்பிய நாடுகள் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பத்து சதவீத இறக்குமதி வரியை விதிப்பதற்காக விடுத்துள்ள எச்சரிக்கை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் அமெரிக்காவுடன் வர்த்தக போரில் ஈடுபட பிரித்தானியா விரும்பவில்லை என்றும் பதற்றத்தை தணிக்கவே முயற்சிப்பதாகவும் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் இருந்து செல்வந்தர்கள் மற்றும் திறமையானவர்கள் வெளியேறுவதை தடுத்து நாட்டின் பொருளாதாரத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வலுப்படுத்துவதே இந்த விசா மாற்றங்களின் முக்கிய நோக்கம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.